வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு கட்டத்துல ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி மாணிக்கவாசகர் எழுதின சிவபுராணம் கரெக்டா இந்த கேள்விக்கான பயணத்தை தேடுற ஒரு பயணம்தான். இது வெறும் ஒரு பாட்டு இல்லைங்க, பிறவிங்கிற பெரிய சுழல்ல இருந்து நாம எப்படி விடுபடுறதுன்னு சொல்ற ஒரு வழிகாட்டி. வாங்க, இந்த அற்புதமான பயணத்துல நாமளும் சேர்ந்து போலாம்.
சிவபுராணம் தொடங்குறதே ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தோடு தான். இது வெறும் வாழ்த்து இல்லங்க. நம்ம மனச இங்கேயும் அங்கேயும் அலைய விடாம நேரா நம்ம இதயத்துக்குள்ள ஒரு நொடி கூட நீங்காம இருக்கிற இறைவன் கிட்ட கொண்டு போற ஒரு அழைப்பு. இந்த முதல் வரிகள்லயே நம்மள அறியாம ஒரு பக்தி நிலைக்குள்ள நம்ம போயிடுறோம்.
சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். தலைப்பே பாருங்க, ஆதியும் அந்தமும் இல்லா அருள். அதாவது தொடக்கமும் முடிவும் இல்லாத ஒரு கருணை. வார்த்தையால சொல்ல முடியாத ஒன்ன எப்படித்தான் விளக்குறது? வாங்க, சிவபுராணம் இந்த சவால எப்படி எதிர்கொள்ளுதுன்னு பார்க்கலாம்.
சிவபுராணம் எடுத்த உடனே நம்மள ஒரு பெரிய ஆச்சரியத்துல தள்ளுது. என்ன தெரியுமா? இறைவன் ஏகன் அப்படின்னு சொல்லுது. அதாவது ஒரே ஒருத்தர் தான். ஆனா அதே மூச்சுல அநேகன் அப்படின்னு சொல்லுது. அதாவது பல கோடி வடிவங்கள்ல இருக்காருன்னு. எப்படி இது சாத்தியம்? ஒன்னே ஒண்ணு எப்படி இங்க இருக்கிற எல்லாவாகவும் மாற முடியும்? இந்த ஒரு கேள்விதான் இந்த முழு பாடலோட அஸ்திவாரமே.
அந்த ஏகன் அநேகன் புதிர மாணிக்கவாசகர் ரொம்ப அழகா விளக்குறாரு பாருங்க. இறைவன் ஒரே நேரத்துல சுட சுட நெருப்பா இருக்காரு, அதே சமயம் சில்லுன்னு குளிராவும் இருக்காரு. ரொம்ப தூரத்துல இருக்கிற மாதிரியும் தெரியும், ஆனா நம்ம பக்கத்திலே இருக்கிற மாதிரியும் உணர்வோம். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நம்ம சின்ன அறிவுக்குள்ள இறைவனை அடக்க முடியாது. அவர் எல்லா எல்லைகளுக்கும் அப்பாற்பட்டவர்னு புரிய வைக்கிறாரு.
சரி, இறைவன் இப்படி எல்லாமுமா இருக்காருன்னா அப்போ நாம யாரு? நம்மளோட நிலைமை என்ன? இப்போதான் சிவபுராணம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போகுது. அதுதான் பிறவி பெருங்கடல். அதாவது பொறந்து பொறந்து சோர்வடைஞ்சு போற நம்ம ஆன்மாவோட முடிவே இல்லாத ஒரு பயணம், கரையே இல்லாத ஒரு கடல்ல மாட்டிக்கிட்ட மாதிரி.
இந்த ஒரு வரிய கேளுங்க. எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். அடடா, இந்த ஒரு வரியில எவ்ளோ வலி, எவ்ளோ தவிப்பு இருக்கு. யோசிச்சு பாருங்க, கணக்கே இல்லாத பிறவிகள் எடுத்து ஒரு ஆன்மா எவ்ளோ தூரம் களைச்சு போயிருக்கும். இந்த உணர்வு எங்கேயோ நம்ம மனசுக்குள்ளேயும் இருக்குதானே?
அந்த களைப்பு ஏன் வந்துச்சு? அந்த பயணம் எப்படி இருந்துச்சு? இதோ பாருங்க, அந்த ஆன்மாவோட பயணம் இங்கிருந்து தான் தொடங்குது. முதல்ல ஒரு புல்லா முளைக்குது, அப்புறம் ஒரு சின்ன செடியா வளருது. வாழ்க்கையோட மிக மிக எளிமையான வடிவங்கள்ல இருந்து இந்த மகா பயணம் ஆரம்பிக்குது.
பயணம் நிக்கல, அடுத்து ஒரு புழுவா நெளியுது, அப்புறம் அசையாம நிக்கிற ஒரு பெரிய மரமா மாறுது. இந்த ஒவ்வொரு பிறவியிலையும் அந்த ஆன்மா என்னென்ன அனுபவங்களை சேகரிச்சிருக்கோம்னு நினைச்சு பாருங்க.
இப்ப பாருங்க, விலங்கு உலகத்துக்குள்ள வருது அந்த ஆன்மா. வானத்துல ஒரு பறவையா பறக்குது, தரையில ஒரு பாம்பா ஊர்ந்து போகுது. எவ்வளவு விதவிதமான வாழ்க்கைகள்! இந்த பயணத்தோட பிரம்மாண்டம் நம்ம கற்பனைக்கே எட்டாதது இல்லையா?
இந்த பயணத்தோட உச்சகட்டமே இதுதாங்க. உயிரே இல்லாத ஒரு கல்லா இருந்திருக்கு, அப்புறம் பகுத்தறிவுள்ள மனுஷனா பிறந்திருக்கு. அதோட நிக்கல, பேயா கணங்களான இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன பிறவிகளெல்லாம் சாத்தியமோ அத்தனையும் எடுத்து முடிச்சாச்சு.
சுருக்கமா சொல்லணும்னா, இது ஒரு முடிவே இல்லாத ரொம்ப சோர்வான ஒரு பயணம். படைப்புல இருக்கிற எல்லாத்தையும் அனுபவிச்சு, எல்லாவாகவும் வாழ்ந்து பார்த்து, கடைசில அந்த ஆன்மா போதுண்டா சாமின்னு களைச்சு போய் நிக்குது.
அப்போ இந்த களைப்பிலேருந்து, இந்த முடிவே இல்லாத பயணத்திலேருந்து தப்பிக்க வழியே இல்லையா? இருக்கு. இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. இந்த பிறவி சக்கரத்தை உடைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது இறைவனோட கருணை. நம்மளோட முயற்சியால மட்டும் இது நடக்கவே நடக்காது.
இந்த வரிகளோட ஆழத்தை கொஞ்சம் கவனிங்க. நாயை விட கேவலமா கிடந்த எனக்கு பெத்த தாயை விட அதிகமா கருணை காட்டினியே அப்படின்னு மாணிக்கவாசகர் உருகி பாடுறாரு. ஒரு பக்கம் பக்தனோட முழுமையான பணிவு, இன்னொரு பக்கம் இறைவனோட எல்லையே இல்லாத அன்பு. எவ்ளோ அற்புதமான வரிகள்!
சோ சிவபுராணம் இங்க ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொல்லுது. முக்தி, அதாவது விடுதலைங்கிறது நாம சம்பாதிக்கிற ஒரு பொருள் இல்ல, அது ஒரு பரிசு. இறைவனோட கருணையால நமக்கு கிடைக்கிற ஒரு பரிசு. அவரா வந்து நம்மள ஏத்துக்கிட்டா மட்டும்தான் இந்த பிறவிச் சுழல்ல இருந்து வெளியே வர முடியும்.
சரி, இறைவனோட கருணை கிடைச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? இப்பதான் பயணம் வெளியிருந்து உள்ளுக்குள்ள திரும்புது. மாயேங்கிற இருட்டிலிருந்து மெய்ஞானங்கிற வெளிச்சத்துக்கு போற ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆரம்பிக்குது.
இந்த வித்தியாசத்தை பாருங்க. ஒரு பக்கம் ஒம்போது வாசல்கள் வழியா அழுக்கு ஒழுகிட்டே இருக்கிற நம்மளோட தற்காலிகமான இந்த உடம்பு, இன்னொரு பக்கம் எந்த குறையும் இல்லாத எப்பவும் பிரகாசமா இருக்கிற இறைவனோட ஒளி. நம்ம வாழ்க்கை எவ்வளவு தற்காலிகமானது, ஆனா இறைவன் எவ்வளவு நித்தியமானவன்னு இதை விட தெளிவா சொல்ல முடியாது.
அப்போ அந்த ஞானத்தை அடைய என்ன வழி? சிவபுராணம் அதுக்கு ஒரு சிம்பிளான நாலு ஸ்டெப் சொல்லுது. ஒன்னு, இந்த உலக வாழ்க்கை ஒரு மாயன்னு முதல்ல ஏத்துக்கணும். ரெண்டு, உண்மையான பக்தியால மனசு உருகணும். மூணு, அப்படி உருகும்போது இறைவனோட கருணை நம்ம கர்மான அறுத்துடும். நாலாவது ஸ்டெப், நமக்குள்ளேயே இருக்கிற அந்த தெய்வீக ஒளிய நாம உணருவோம். அவ்வளவுதான்.
சரி, இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இவ்ளோ பெரிய பயணத்தோட முடிவு என்ன? அந்த களைச்சு போன ஆன்மா கடைசில எங்க போய் சேரும்? அதற்கான வாக்குறுதி என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இதோ, இதுதான் சிவபுராணம் நமக்கு கொடுக்கிற கடைசி வாக்குறுதி. இந்த பாடல சும்மா கிளிப்பிள்ள மாதிரி ஒப்பிச்சா போதாது. இதோட பொருளை உணர்ந்து யார் சொல்றாங்களோ அவங்க சிவபுரத்தை அடைவாங்க. அங்க எல்லாரும் போற்ற சிவனோட திருவடிக்கு கீழ இருப்பாங்க. இதுல அந்த பொருள் உணர்ந்துங்கிற வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அப்போ சிவலோகம்னா என்ன? அது ஏதோ மேல இருக்கிற ஒரு ஊரா? இல்ல. சிவபுராணம் சொல்ற சிவலோகம் ஒரு இடம் கிடையாது, அது ஒரு நிலை. அதாவது மறுபடியும் பிறக்கிற அந்த சுழற்சி முழுசா நின்னு போய் நம்ம ஆன்மா அந்த பரமபொருளோட ஒன்னா கலந்துடுற ஒரு முழுமையான விடுதலை நிலை.
நூற்றாண்டுகள் பல கடந்தாலும் இந்த வரிகள் இன்னிக்கும் உயிர்ப்போட இருக்கு. சரி, ரொம்ப வேகமா ஓடிட்டு இருக்கிற நம்மளோட இந்த மாடர்ன் லைஃப்ல இந்த சிவபுராணம் நமக்கு என்ன சொல்ல வருது? எல்லாமே மாறிட்டு இருக்கிற இந்த உலகத்துல மாறாத ஒண்ணு.